தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. மீட்பு தர எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். நீர் வல்லவராய், இரக்கம் நிறைந்தவராய், ஆசீர்வாதமானவராய், ஆற்றலானவராய் எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாக்கிறீரே, நன்றி. பராமரிக்கிறீரே, நன்றி. ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. புதிய நாளை தந்திருக்கிறீர், நன்றி செலுத்துகிறோம். புதிய இரக்கத்தையும் புதிய கிருபையையும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே கொடுக்கிறீர், நன்றி. இந்த நாளிலே உம்முடைய அன்பு வார்த்தைகள் வழியாய் எங்களை ஆசீர்வதிக்கிறீரே, நன்றி அப்பா. நல்ல ஆயராய் எங்களுக்கு தெய்வம் கொடையாய் கிடைத்திருக்கிறீரே, நன்றி அப்பா. எங்கள் குரலுக்கு செவி கொடுப்பீராக. எங்கள் வாழ்வை தெய்வம் எல்லா நிலையிலும் பாதுகாப்பீராக. நாங்கள் சிதறடிக்கப்படாதவாறு ஒரே மந்தை ஒரே ஆயர் என்கிற மனநிலையோடு வாழ்வு நடத்த ஆசீர்வதிங்க. எங்கள் உள்ளங்கள் இல்லங்கள் உம்முடைய ஆயத்துவத்தின் கட்டுப்பாட்டிலே இருப்பதாக. உம்முடைய ஆயத்துவத்தின் ஆசீர்வாதம் இந்த நாளில் எங்களுக்கு கிடைப்பதாக. உம்முடைய அன்பு மட்டுமே போதும், உம்முடைய ஆற்றல் மட்டுமே போதும், உம்முடைய இரக்கமும் கிருபையும் போதும் என்று பற்றிக் கொண்டு வாழுகிற பிள்ளைகளாய் நாங்கள் மாறுவோமாக. தெய்வம் எங்களை மாற்றுவீராக. புனிதர்கள் மறை சாட்சி இந்த நாளுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.